வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல நடந்த ஒரு பிரம்மாண்டமான சந்திப்ப பத்தி. ரெண்டு நேரெதிரான சித்தாந்தங்கள் ஒன்னு சேர்ந்த ஒரு தருணம். ஆமா, இந்த கேள்வி இன்னைக்கும் பல பேர் மனசுல இருக்கு. ஒரு ஆன்மீக குரு எதுக்காக ஒரு நாத்திக தலைவரோட வீட்டுக்கு போகணும்? வாங்க, இந்த மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற கதையை நாம சேர்ந்து அலசி பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த சந்திப்போட பின்னணி என்னன்னு பாப்போம். யார் இந்த ரெண்டு பேரு? அவங்களுக்குள்ள இருந்த சித்தாந்த வேறுபாடு என்ன? யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் கடவுள் இல்லைங்கிற கொள்கையில உறுதியா இருந்த, வாழ்நாள் முழுக்க பகுத்தறிவுவாதியா இருந்த தலைவர் கலைஞர். இன்னொரு பக்கம் கோடிக்கணக்கான பக்தர்கள் கடவுளோட அவதாரமாவே பார்த்த சத்யசாய் பாபா. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லையே. சரியா சொல்லணும்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி ஏழு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் கிடையாது, எதுவுமே இல்ல. சத்ய சாய்பாபா நேரா புட்டபர்த்திலிருந்து கிளம்பி கலைஞரோட கோபாலபுரம் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. அவர் வீட்டுக்குள்ள போறாரு, மாடிக்கு போறாரு, ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஆனா எவ்ளோ நேரம் தெரியுமா? கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம். அட, அப்படி என்னதான் அந்த மூன்றரை மணி நேரத்துல பேசியிருப்பாங்க? இதுதான் தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு பெரிய கேள்வியா மாறுச்சு. சரி, இவ்ளோ பெரிய சந்திப்புக்கு அரசாங்க தரப்புல இருந்து, அதாவது அதிகாரப்பூர்வமா என்ன காரணம் சொன்னாங்க? மீட்டிங் முடிஞ்ச கலைஞர் வெளிய வராரு. பத்திரிகையாளர்கள் சூழ்ந்துக்கறாங்க. அப்போ அவர் சொன்னது இதுதான்: இது அரசியல் சந்திப்பும் இல்ல, ஆன்மீக சந்திப்பும் இல்ல, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காக, குறிப்பா குடிநீர் திட்டங்களை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கு ஒரு முக்கியமான பின்னணியும் இருந்துச்சு. அதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிதான் சத்யசாய் அறக்கட்டளை கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் செலவுல கிருஷ்ணா நதி கால்வாய சரி பண்ணி கொடுத்திருந்தாங்க. சோ அந்த நன்றி உணர்ச்சியோட தொடர்ச்சியா இந்த சந்திப்பு நடந்திருக்கலாம்னு சொல்லப்பட்டது. ஆனா இது வெறும் குடிநீர் திட்டத்தை பத்தின ஒரு மீட்டிங் தானா? இல்ல அதுக்கும் மேல இந்த சந்திப்புக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? முதல்ல நாம சத்ய சாய்பாபாவோட செல்வாக்க புரிஞ்சுக்கணும். அப்போதைய காலகட்டத்துல இந்த நாட்டோட பிரதம மந்திரிகள், குடியரசு தலைவர்கள்னு எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, அவங்க தான் புட்டபர்த்திக்கு போய் பாபாவை பார்க்கணும். அதுதான் வழக்கம். சொல்லப்போனா உலகமே கொண்டாடின பாப் பாடகர் king of pop Michael Jackson கூட அவரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டும் கிடைக்கலன்னு கூட அப்ப செய்திகள் வந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபர் அடுத்தவங்கள தேடி போறதுங்கிறது நடக்காத காரியம். ஆனா இங்கதான் அந்த வரலாற்று ஆச்சரியமே இருக்கு. எல்லாரும் அவரை தேடி போயிட்டு இருந்தப்போ சத்ய சாய்பாபா அவரே அப்பாயின்மெண்ட் வாங்கி கலைஞரை பாக்குறதுக்காக அவரோட கோபாலபுரம் வீட்டுக்கே வராரு. இதுதான் எல்லாரையும் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிக்க வச்சது. இந்த சந்திப்பு நடந்ததோட சரி, இத வச்சு உருவான கருத்துக்களும் சரித்திரத்துல நின்னுடுச்சு.
குறிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப பிரபலம். அவர் சொன்னாரு, கலைஞர் கடவுளை தேடி போக விட்டாலும் கடவுள் இவரை தேடி வருவார் அப்படின்னு. இந்த ஒரு வரி அந்த சந்திப்போட மொத்த சாராம்சத்தையும் சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரி, ரஜினி அப்படி சொன்னாரு. ஆனா பாபாவே கலைஞரை பத்தி என்ன நினைச்சார்? ஒரு புத்தகத்துல பதிவு செய்யப்பட்ட தகவல் படி பாபா கலைஞரை ஒரு மாபெரும் வரலாற்று மன்னனோட ஒப்பிட்டு பேசியிருக்கார். ராஜராஜ சோழன் சும்மாவா? தஞ்சை பெரிய கோயில கட்டின மாமன்னன், நிர்வாக திறமையில கட்டிடக்கலையில சிகரம் தொட்டவர். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நாயகனோட கலைஞரை ஒப்பிடுறதுங்கிறது அவரோட வளர்ச்சி பணிகளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். தமிழ் வரலாற்றோட அவரை நேரா இணைச்ச ஒரு தருணம் அது. இத்தனை வருஷம் கழிச்சும் இந்த சந்திப்பு ஏன் இன்னும் ஒரு தீராத புதிரா இருக்கு? ஏன்னா அது வெறும் ரெண்டு தலைவர்களோட சந்திப்பு இல்ல, ரெண்டு நேர் எதிரான சித்தாந்தங்களோட சந்திப்பு. கடவுள் மறுப்பு கொள்கையும் கடவுளே அவதாரம்னு நம்பப்பட்ட ஒரு ஆன்மீகமும் நேருக்கு நேர் சந்திச்ச அந்த நிமிஷம் அது தமிழ்நாட்டு வரலாற்றுல ஒரு மறக்க முடியாத அத்தியாயம். அதிகாரப்பூர்வமா குடிநீர் திட்டம்னு சொல்லப்பட்டாலும் அந்த மூன்றரை மணி நேரம் அந்த மூடிய அறைக்குள்ள அந்த ரெண்டு பேரும் உண்மையில என்ன பேசுனாங்க? இந்த கேள்வி இன்னைக்கும் விடை தெரியாத ஒரு வரலாற்று புதிராதான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?